எல்லாத்துக்கும் மாலை வணக்கம்ங்க. இன்றைக்கி எல்லாம் எப்படி ட்ரேட் பண்ணீங்க? நான் உங்களுக்கு மார்னிங் வந்து nifty Bank Nifty யோட levels நான் கொடுத்துருந்தேன். அதோட ஃபீட்பேக் கொடுக்குற பாருங்க. nifty யோட என்ட்ரி லெவல் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பத்து பிரேக் பண்ணிச்சான் லோ அப்படின்னு சொல்லியிருந்தேன், டவுன் ட்ரெண்டுன்ட்டு. அது லோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் போயிருக்கு. இதேமாதிரி Bank Nifty என்ட்ரி லெவலில் ஐம்பத்தொம்பது ஐநூற்றி இருபது, அது பிரேக் பண்ணிட்டு ஐம்பத்தொம்பதாயிரத்தி முப்பது வரைக்கும் போயிருக்குங்க. இது இன்னத்தோட ஸ்டேட்டஸ். நான் வந்து nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட கொடுத்து இண்டெக்ஸ் லெவலோடது. நீங்கள் ட்ரேடு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. நான் கொடுக்குற levels வச்சு பேஸ் பண்ணி நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் எடுங்க. ட்ரேட் இருக்கிற குவான்டிட்டி ஒரே மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணுங்க. சின்ன லெவலில் எக்ஸிட் ஆகாதீங்க. அந்த டெப்த் ஒரு மினிமம் ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுக்கோங்க. nifty னா ஒரு மினிமம் ஒரு நாற்பது பாயிண்ட்டு, பேங்க் நிஃப்டினா மினிமம் நூறு டு நூற்றம்பது பாயிண்ட். இதை ரெகுலரைஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு பேலன்ஸ் பண்ணி ஸ்டாப் லாஸ் பண்ணிக்கங்க. ஸ்டாப் லாஸ் போடும்போது இதுக்கு முன்னாடி இருக்கிற ஹேண்டில் எது ஹைன்னு நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரேட் பண்ணுங்க. திரும்ப நாளைக்கோட மார்க்கெட் லெவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். tomorrow ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா nifty அப் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி நாலு பிரேக் பண்ணிச்சுன்னா அப் சைடு லெவலுங்க. டவுன் சைடு இருபத்தஞ்சு எண்ணூற்றி எண்பத்தேழு பிரேக் பண்ணிச்சுன்னா down side. Bank Nifty up side ஐம்பத்தொம்பது முந்நூற்றி அறுபது, டவுன் சைடு ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது ஆக்சுவலாக கொடுக்குறேங்க. மார்னிங் ரெகுலராக ஆக்சுவல் நான் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் லைவ் மார்க்கெட்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு levels கொடுக்குறேன். நீங்கள் கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.